அங்கே பீலேயாம தேவன் சந்திக்கிறாரு, தேவனுடைய அந்த தூதனானவர் சந்திக்கிறாரு. பெத்தேர்ல இருந்து பெறப்படும் பொழுது போகாதே அப்படின்னு சொல்லிட்டு கழுதைய நிப்பாட்டுறதை பார்க்கலாம். பாருங்க, இந்த பீலேயாம் மோசையாவது 40 நாள் உபவாசம் பண்ணி தேவனை தரிசிப்பான். அந்த பீலேயாம் அதுக்கு மேல தேவனுடைய வரங்களை வல்லமைகளை பெற்ற ஒரு நல்ல மனிதனா இருந்தான். பீலேயாம் நினைச்சிருந்தா அவன் பெரிய அளவுக்கு போயிருக்கலாம். ஆனா அவன் பெருமைக்கும் கனத்துக்கும் செல்வத்துக்கும் ஆசைப்பட்டதுனாலே அவன் கழுதையோடு போகும் பொழுது தேவனை பார்த்த மனிதனுக்கு கழுதை பேசுது, கழுதை பார்த்ததை இவன் பார்க்க முடியல பாருங்க. கோபத்திலே, பெருமையிலே, அறிவிலே அவனுடைய ஞானம், அறிவு, புத்தி செயல்படாம போறதை பார்க்கலாம். அதனால நாம நம்ம சுய இச்சைக்கு ஒரு பெருமைக்கு இடம் கொடுக்க கூடாது. கழுதை பார்க்குது, கழுதை பார்த்ததை இவன் பார்க்க முடியல, இவன் தேவனே பார்த்தவன். அப்ப ஏன் இந்த மாதிரி நிலைமைனா, சுயத்துக்கு இடம் கொடுக்கும் பொழுது தேவன் அப்படியே சொன்னா அப்படியே நம்பணும், சரிங்களா? தேவன் கிரகிக்க முடியாத சில விஷயங்களை சொல்வாரு, அதை அப்படி நம்பணும். இது எப்படி ஆகும்? மரியாள் சொல்றான் இல்லையா, தேவதூதனே இறங்கி வந்து சொல்றான், இவ்வளவு காலம் எதிர்பார்த்திருந்த மேசியா உன் கர்ப்பத்துல பிறப்பாருன்னா இது எப்படி ஆகும் அப்படின்னு கேட்கிறான். உடனே தேவதூதன் பாருங்க, இதற்கு முன்பாக சகரியாட்ட பேசியிருப்பாரு, உன் மனைவி கர்ப்பம் உருவா அப்படின்னு. அவன் சகரியா என்ன சொல்லுவார், இது எப்படி ஆகும்னு சொன்ன என் வார்த்தையை கேட்கல, நீ ஊமையா இருப்ப அப்படின்னு சபிச்சிட்டார். இதே வார்த்தையை தான் மரியாள் சொல்றா. இது எப்படி ஆகும்னு சொல்லும் போது மரியாளுக்கு ஏன் நீ ஊமையா இருப்பேன்னு சொல்ல மாட்டார்னா, அவ கிருபை பெற்றவள். அவ அதே போல நாமளும் கிருபை பெற்றவங்க. நம்ம அநேக நேரத்துல தேவனுடைய வார்த்தையை, தரிசனத்தை, தீர்க்க தரிசனத்தை சொல்ல முடியாதபடி தேவன் நம்ம ஆசீர்வதிப்பார். இது நம்ம எப்படி ஆகும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அது நடக்காமலே போயிடும். சரிங்களா? வார்த்தை அப்படியே நம்பணும். வார்த்தை உள்ளதே உள்ளதுன்னு சொல்றாரு தேவன், அதை அப்படியே நம்ம நம்பணும். நம்பும் பொழுது அந்த ஆசீர்வாதங்கள் நம் மீது வந்து தங்கும். தெய்வீக சந்திப்புல ஒரு விசித்திரமான யாருமே செய்ய முடியாத காரியத்தை நாம செய்யறதா வந்து விழுகும். அதை அப்படியே நான் தான் செய்ய போறேன், என்னாலதான் இந்த காரியம் நிறைவேற போகுது அப்படின்னு நம்பணும். தெய்வீக சந்திப்பு யாருக்கு எப்போ வேணாலும் நிகழலாம். அதற்காக நாம காத்து கொண்டிருக்கிறோம். அநேகர் ஜெபத்துல காத்திருக்காங்க, அநேகர் உபவாசத்துல காத்திருக்காங்க, அநேகர் தங்களை தாங்களை சுத்திகரித்து தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து காத்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு தேவனுடைய சந்திப்பு நிச்சயமாய் நிகழ்ந்தே தீரும். ஒரு சில பேருக்கு திடீர்னு நிகழும். அந்த 18 வருட கூனி விடாம சபைக்கு வந்திருந்தா பாருங்க, ஒரு வருஷம் கூட நான் கூனியா இருக்கனே, 18 வருஷமா வர்றேனே, எத்தனை 100 பிரசங்கங்கள் 1000 பிரசங்களை கேட்டிருக்கேன், என்னுடைய கூன் இன்னும் சுகமாகலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சபைக்கு வர்றதை நிறுத்தல, அவன் வந்துகிட்டே இருந்தா. ஆனா திடீர்னு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஓய்வு நாள்ல எழுந்தருளி இவளும் ஆபிரகாமின் குமாரத்தியா இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சுகமாகறத பார்க்கலாம். அப்ப நான் சுகம் பெறலையே, நான் குணமடையலையேன்னு சொல்லிட்டு சபைக்கு வர்றதை நிப்பாட்டிடக்கூடாது. கர்த்தர் எப்பொழுது வேண்டுமானாலும் தெய்வீக சந்திப்பை நமக்கு தர உண்மை உள்ளவராக இருக்கிறார்.